வணக்கம் மக்களே, இன்றைக்கி வரலட்சுமி விரதத்திற்கான பிரசாதம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாதம் வச்சாச்சு, வடிச்சிடலாம். சுண்டல் வெந்துட்டுருக்குது. ஜவ்வரிசி சேமியா பாயாசத்திற்கு ஒரு 1/4 கப்புக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கழுவிட்டு நல்லா வேக வச்சிடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு 1/4 கப்பு அரிசி, 1/4 கப்பு பாசிப்பயிறு சேர்த்துருக்கோம். நல்லா கழுவிட்டு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பொங்கலுக்கு இப்போ தண்ணீர் கொதிக்க வச்சாச்சு. சர்க்கரை பொங்கலுக்கு வெல்லம் கரைசல் செஞ்சிடலாம். இப்போ 3/4 கப்புக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து அரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கோம். அதனால் இப்போ 3/4 கப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரைசல் மட்டும் இப்போ செய்திடலாம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிடலாம். பொடி செய்து வச்சுருந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, எடுத்துடலாம். ஜவ்வரிசி இப்போ நல்லா வெந்துடுச்சு. சேமியா இப்போ சேர்த்துடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த சேமியா இப்போ சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் பால் சேர்த்துடலாம். 2 டம்ளர் பால் சேர்க்குறோம். 400 ml இப்போ பால் சேர்த்தாச்சு. நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஜவ்வரிசி நல்லா வேகணும். நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுடலாம், இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும். நல்லா இப்போ கிளறியாச்சு. சர்க்கரை பொங்கலுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி பருப்பு கழுவி வச்சிருக்கிறத சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ
அரை கப்பு சர்க்கரை சேர்க்கணும்.
பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ பாயாசத்தில் சேர்த்துடலாம். இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சேமியா ஜவ்வரிசி பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பொங்கல் வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். சாதம் நல்லா குழைவாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், அடியில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. ஸோ அதனால தான் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்குறோம். முதல்ல ஒரு கரைசல் மாதிரி செய்துட்டு அதை வடிகட்டி எடுத்திருக்கோம். வெள்ளை கரைசல் செய்துட்டு அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் இப்போது நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. பொங்கல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பால் ஊற்றிடுறேன். இப்போ 3/4 டம்ளருக்கு பால் சேர்த்துட்றேன். இப்போ வெண்பொங்கல் செய்திடலாம். 1/4 கப்பு அரிசி எடுத்திருக்கேன்.
கால் கப்பு பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம அரிசி பருப்பு அளந்து வச்ச அதே கப்பில் கப்பு தண்ணி சேர்க்குறேன்.
6 கப்
பருப்பும் அரிசியும் நல்லா குழைவாக வேகணும் அப்படிங்கிறதுக்காக
6 கப்
இப்போ சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் ஒரு டம்ளரில் எடுத்தீங்கன்னாலும் அதுலேயே கப்புக்கு சேர்த்துக்கோங்க.
6 கப் 6
இல்லை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கோம். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் வந்தால் சரியாக இருக்கும். இன்றைக்கி அரிசி பருப்பு அளவு ரொம்ப கம்மியாக எடுத்துருக்கிறதுனால இப்போ நம்ம ஒரு விசில் மட்டும்தான் வச்சுட்டு பொங்கல் இறக்கிடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போது சர்க்கரை பொங்கலுக்கு முந்திரி கிஸ்மிஸ் வறுத்துடலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுத்துடலாம். முந்திரி நல்லா வறுபட்டுடுச்சு. சர்க்கரை பொங்கல் சேர்த்துடலாம். நல்ல சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இப்போ தண்ணியாக இருக்குது. ஆறின உடனே நல்லா கெட்டியாகிடும். சரியான பக்குவத்தில் இப்போ நம்ம பொங்கல் ரெடி பண்ணியிருக்கோம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லெமன் சாதம் தாளிச்சிடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து, கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்க்குறோம். நல்லா வறுத்துடலாம். நான் பிரசாதத்துக்காக செய்கிறதுனால நான் கேஷ்யூவும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தாச்சு. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த தாளிப்பு லெமன் ஜூஸில் சேர்த்துருவோம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த சாதத்தில் இந்த லெமன் மிக்ஸு சேர்த்துடலாம். லெமன் சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாதத்தை நல்லா கிளறிடலாம். இப்போ நல்ல சுவையான லெமன் ரைஸ் இப்போ ரெடி ஆயிருக்கு. ஒரு பிரசாதம் நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். புளியோதரைக்கான மிக்ஸ் இப்போ ரெடி பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. கடுகு உளுந்து கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். கடுகு வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு சேர்த்துறேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலைப்பருப்பு நல்லா வறுத்துடலாம். ஒரு பிஞ்சு சீரகம் சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிளகாய் வத்தல் சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம்.
நிலக்கடலை பருப்பும் கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளித்தண்ணியை சேர்த்துட்றேன். இப்போ ஒரு தடவைக்கு மட்டுமே நம்ம புளி காய்ச்சல் செய்கிறதுனால நான் ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி ஊற வச்சு எடுத்துட்டு 1/4 டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சிருக்கிறேன். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ புளியோதரைக்கான புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ லாஸ்ட்டில் தான் நான் பெருங்காயம் சேர்த்துருக்கிறேன். அது பெருங்காயம் வாசம் தனியாக தெரியும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா முதல்லையே இந்த புளிக்காய்ச்சல் நல்லா சூடாக இருக்கிறதுனால சூடாக இருக்கும்போது பெருங்காயம் சேர்த்துச்சுனாக்கா அந்த சூட்லேயே பெருங்காயம் வெந்துடும். அதனால் நமக்கு பச்சை பெருங்காய வாசம் தனியாக தெரியாது. இப்போ சாதத்தில் இந்த புளிக்காய்ச்சல் போட்டு மேலே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ புளியோதரை ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெண்பொங்கலுக்கு தாளிப்பு செய்திடலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, இஞ்சி கொஞ்சம் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த தாளிப்பு பொங்கலில் சேர்த்துடலாம். நல்லா நெய் மணக்கிற வெண்பொங்கல் செய்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துருக்கோம். 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. நல்லா வறுத்துடலாம். ஃப்ளேம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், லோ ஃப்ளேமில் இருக்குது. நிலக்கடலை பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துடலாம். ஒரே ஒரு மிளகாய் வத்தல் சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் 1 கப்பு இப்போ சேர்க்குறோம். நல்லா வறுத்துடலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 1/2 கப்பும் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த நெய்யிலேயே தேங்காவும் நல்லா இப்போ வறுபட்டுடுச்சு. இப்போ சாதத்தில் மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் சாதத்திற்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துடலாம். பிரசாதத்துக்கு செய்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவு தான் இப்போது எல்லா பிரசாதமும் உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன்.
தேங்காய் சாதம் இப்போ ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது காஞ்ச தேங்காய் துருவல் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சுவையான தேங்காய் சாதம் பிரசாதம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்காக நான் இப்போ ஒரு 1/4 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து வடிகட்டிட்டு மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ கொதிச்சிருக்கிற வெள்ளை தண்ணியை இந்த அரிசி மாவில் சேர்த்துடலாம். நான் அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூனுக்கு பொரிகடலை, துருவின தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கருப்பு எள்ளு, பொடி செய்த ஏலக்காய் தூள். இப்போ மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மாவில் 5 கொழுக்கட்டை வந்திருக்கு. இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ சுண்டலுக்கு தாளிச்சிடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறமே வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துடலாம். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கக்கூடிய சுண்டல் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் சுண்டல் வேகிற போதே உப்பு சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சமாக சேர்க்குறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். வெங்காயம் பாதி வந்துடுச்சு. இப்போ சுண்டல் சேர்த்துடுறேன். துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுண்டல் எடுத்துடலாம்.
அனைவருக்கும் வரலட்சுமி பூஜை தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.